இனி எனக்கு இந்த பிக் பாஸே வேண்டான்னு முடிவெடுத்த கமல் சார் கடைசி சீசன்ல அவரோட கையால டைட்டில் யாருக்கு கொடுக்க போறாரு, ரன்னர் யாரு ஆக போறாங்க, மாயா அவங்க கடைசி ஸ்டேஜ்ல நிக்க போறாங்களா, அதாவது ஃபைனல் வரைக்கும் வந்த மாயா அவங்க ரன்னர் இடத்துல நிக்க போறாங்களா, மணி அவரை வெளியே அனுப்ப போறாங்களா, நடந்தது என்னங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். ஆரம்பத்துல அதாவது இரண்டாவது வாரமே வெளியேற வேண்டிய மாயா அவங்க தப்பிச்சு அடுத்த வாரத்துக்கு வந்தாங்க. அதுக்கு அடுத்த வாரத்திலிருந்து அவங்களுடைய ஆட்டமே வேற மாதிரி மாறுச்சு. சொல்ல போனா ஸ்மால் பாஸ் ஹவுஸுக்கு போனதுக்கு அப்புறம் மாயா அவங்க பண்ண ஃபன் எல்லாருக்குமே பிடிச்சது. ஒரு சில விஷயங்கள் கோவமாச்சு, ஒரு சில விஷயங்கள் அவங்க இல்லைன்னா பிக் பாஸே பார்க்க முடியாது, இவங்களாச்சும் இந்த அளவுக்கு விளையாடுறாங்களே, மற்ற போட்டியாளர்கள் எல்லாம் ரொம்ப ஸ்லோவா இருக்காங்க, ரொம்பவே போரா இருக்காங்க, எந்த ஒரு விஷயமும் நடக்கல, எல்லாருமே பார்த்து பிளே பண்றாங்க அப்படின்னு சொல்லிதான் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. மாயா அவங்கள ஒரு சிலர் திட்டுனாங்க, ஒரு சிலர் வந்து இவங்க இல்லைனாலும் பிக் பாஸ் பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா குறைவான வாக்குகள் வாங்கின சமயத்துல கூட மாயா அவங்கள பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே அனுப்பாம சேனல் தரப்பு காப்பாத்துனாங்க அப்படின்னு எல்லாருமே ரொம்ப கோவப்பட்டாங்க. விசித்ரா அவங்க கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்னு நம்பின எல்லாருக்குமே ஏமாற்றம். இந்த நேரத்துல அவங்கள வெளியே அனுப்பிட்டாங்க. குறைவான வாக்குகள் வாங்கினதுனால வெளியே வந்துட்டாங்கன்னு ஒரு சிலர் சொன்னாலுமே இன்னும் ஒரு சிலர் இதை ஏற்றுக்கவே முடியாதுன்னு கோவப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசனோட கமல் சார் பிக் பாஸ் விட்டு விலக முடிவெடுத்திருக்காருன்னு ஒரு நியூஸ் வெளியாகி இருக்கு. அதாவது அடுத்த சீசன்ல இருந்து அவரு பட வாய்ப்புகள் அப்புறம் கட்சி வேலைகள் இதுல மட்டுமே கவனமா இருக்க போறாரு, பிக் பாஸ்க்கு நேரம் இல்லை அப்படிங்கறதுனால பிக் பாஸ்ல இருந்து விலக முடிவெடுத்திருக்காருன்னு ஒரு நியூஸ் வெளியாகி இருக்கு. இதுதான் அவருடைய கடைசி சீசன் அப்படின்னு வேற சொல்றாங்க. ஆரம்பத்திலிருந்தே மாயா அவங்களுக்கு கமல் சாரும் சப்போர்ட் பண்றாங்கன்னு ஒரு சில விஷயங்கள், அதாவது மீம்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வைரல் ஆயிட்டு தான் இருக்கு. கடைசியில மாயா அவங்கள ரன்னர் ஆக்கிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆனா மாயா அவங்கள விட மணி அவருடைய பெயரை இப்ப அதிகமா சொல்றாங்க. ஆனா மணி அவரு ரன்னர் அளவுக்கு வருவாருன்னு இதை யாருமே எதிர்பார்க்கல. ஆரம்பத்திலிருந்து அவருடைய விளையாட்டு கொஞ்சம் ஸ்லோவா இருந்துச்சு. இப்ப அவருடைய கேப்டன்சிக்கு அப்புறம் அவருடைய விளையாட்டுல நிறைய மாற்றம் இருக்கு. சோ எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரிதான் இந்த சீசன் முடிய போகுது. மக்கள் வாக்குக்கு மதிப்பே கிடையாது. இந்த சீசன்ல மக்களை ஏமாத்திட்டாங்க, முட்டாளாக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் கோவப்பட்டிருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த சீசனோட பிக் பாஸ் அடுத்த சீசன் இருக்குமானே தெரியல. கமல் சாரும் விலக போறாருன்னு ஒரு சில விஷயங்கள் வெளியாகி இருக்கு. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஒவ்வொரு சீசனும் கமல் சார் விலக போறாருன்னு சொன்னாலும் அடுத்த சீசன்ல அவரை நம்ம பாக்குறோம். இதுவும் அப்படி இருக்குமா, இல்ல உண்மையா விலக போறாரா, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த முறை டாப் 6 இடங்கள்ல இருக்கிறது அர்ச்சனா, மணி, தினேஷ், விஷ்ணு, மாயா, விஜய் வர்மா அவர் தான். இவங்க 6 பேர்ல யாரு வெளியேற போறாங்க? இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் வேற இருக்கு. சோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சீசன் பத்தி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. கமல் சார் விலக போறதை பத்தி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. மாயா அவங்க ரன்னர் ஆனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க.